மருத்துவர் ஐயா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு அங்கே விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த
பேசுவதற்கு ஆளும் கிடையாது. எல்லாம் பேசுனவங்களாம் போயிட்டாங்க. ஐயாவை குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
எங்களை நெறியுடன் அழைத்து செல்லும் வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி கௌரவ தலைவர் ஜி கே இருபத்தேழு மாவட்டத்தில் பெரும்பான்மையாக உள்ள சமூகம் வன்னியர் சமூகம். மீதி உள்ள மாவட்டத்தில் கணிசமான அளவு இருந்துட்டு இருக்கோம். நம்ம தான் இந்த தமிழ்நாட்டில் பெரும் பகுதியை ஆட்சி செஞ்சவங்க இந்த வன்னியர் மக்கள் தான். சில பேரோட சதி சதிக்காரர்களால் தலைமையில பத்து ஆண்டு தொடர் போராட்டத்தை தொடர் போராட்டத்தை வலியுறுத்தி இருபத்தோரு உயிர்களை தியாகம் செய்து மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்கு தொடங்குவதற்குரிய செயல்களை விரைவுபடுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கும் மருத்துவக் கல்லூரி தொடங்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது, பேசியது, வலியுறுத்தியது நான் தான். சின்ன சின்னங்குழி கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைப்பதாக சட்டசபையில் அறிவித்துவிட்டு இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இன்னும் ஆய்வுப் பணியிலேயே இருக்கிறது. விரைவாக கட்டி முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சாமி நாகப்ப படையாச்சிக்கு மணிமண்டபம் மற்றும் புது புதிய பேருந்து நிலையத்திற்கு சாமி நாகப்ப படையாச்சி பெயர் வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். சீர்காழி குத்தாலம் சீர்காழி குத்தாலம் மணல்மேடு பகுதியில் உள்ள மருத்துவமனை தரமாக உயர்த்தப்பட வேண்டும். தரமாக இல்லாதனாலே கால்நடை மருத்துவமனை புனரமைப்பு செய்ய வேண்டும். சீர்காழியில் அரசு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும். மயிலாடுதுறையில் அரசு மாணவர் கல்லூரி திறக்கப்பட வேண்டும். அதே மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனைக்கு மீண்டும் மீனவர்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த நேரமும் போராடும், பாடுபடும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தில் இந்த மூன்று தொகுதியிலையும் மிக சிறப்பாக எல்லோரையும் அரவணைத்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற மாவட்ட செயலாளர் பாக்கம் சக்திவேல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல இடையூறுகள் பல திசைகளிலிருந்து வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கருமமே கண்ணாக இருந்து இங்கே செயல்படுகின்ற அவரை நாம் அனைவரும் பாராட்டுவோம், பாராட்டி கொண்டிருப்போம். அந்த வகையில் எங்களுடைய பணி உங்களை மகளிர் மாநாட்டிற்கு அழைப்பது. அந்த அழைப்பை இங்கே நேரில் வந்து சொல்லி இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.